அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான தொழில்நுட்பம் நம்ம ஏற்கனவே பேசினது தான், மீண்டும் சொல்கிறேங்க, பண்ணைக்குட்டை அமைத்தல். பண்ணைக்குட்டை அப்படிங்கிறது நம்ம பட்டா நிலங்களில் தோண்டக்கூடிய ஒரு சின்ன குளம். அந்த குளம் வேளாண்மை பொறியியல் துறையின் மூலமாக தோண்டி கொடுக்கப்படுது. பிடிஓ ஆஃபீஸ் மூலமாக, அதாவது வட்டார வளர்ச்சி அலுவலர் அவங்க மூலமாகவும் தோண்டி கொடுக்குறாங்க. வேளாண்மை பொறியியல் துறையில் தோண்டுனா 30 மீட்டர் நீளம், 30 மீட்டர் அகலம், ஆழம் 2 மீட்டர், 6 அடி ஆழம். அதே இது வந்து பார்த்திங்கன்னா பிடிஓ ஆஃபீஸ் அப்படின்னு சொன்னால் 45, அதாவது அமைப்புப்படி 20 மீட்டர் நீளம், 20 மீட்டர் அகலம், ஒரு சில இடங்களில் 15 மீட்டர் நீளம், 15 மீட்டர் அகலம், ஆழம் வந்து 1.2, 4 அடி, அந்த மாதிரிலாம் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த பண்ணைக்குட்டைகளை எங்கே அமைக்கணும்? நம்மளுடைய போரோ கிணறோ எங்கே இருக்கோ அதுக்கு நேர் மேலே அமைக்கணும். அதுக்கு மேலே அமைக்கணும். திருப்பி சொல்கிறேன், மேலே அமைக்கணும். நிறையா பேர் என்ன பண்ணுறோம்னா, வேஸ்டான இடம் கிடைக்கிதுன்னு நம்ம நிலத்தோட பள்ளத்துக்கு அமைச்சிடறோம், தேவையில்லாத இடத்துல போட்டுறோம். அதால் இடம்தான் போகுதே ஒழிய அதால் பிரயோஜனம் இல்லை. நம்ம எதுக்கு பண்ணைக்குட்டை போடுறோம்? நம்ம போர் கிணறுல தண்ணி வற்றக்கூடாதுங்கிறதுக்காக போடுறோம். அப்போ அதை எங்கே போடணும்? போரோ கிணறோ அதோட மேட்டு பகுதியில் போடணும். அது எப்படி இருக்கணும்? முடிஞ்சவரிலும் நிலத்துலேருந்து வரக்கூடிய தண்ணீர் எங்கே மழை பெஞ்சா வழிஞ்சு போகுமோ அந்த தண்ணீரை பிடிச்சு இழுத்துக்கிற மாதிரி இருக்கணும், அல்லது அது போகிற வழியில் போட்டு விடணும். அப்படி போடும்போது அது எங்கே இருக்கணும்? கிணறு போருக்கு மேலே இருக்கணும். கிணறு போருக்கு மேலே இருக்கணும். நிறைய பேர் சைடில் போட்டு விட்டுறோம், கீழே போட்டு விட்டுறோம், பிரயோஜனம் இல்லை. தண்ணி நிறையணும். போரில் பண்ணைக்குட்டையில் தண்ணி நிறையணும். நிறைஞ்சு கீழே போச்சுன்னா கீழே இருக்கக்கூடிய கிணறு போருக்கு தண்ணி கிடைக்கணும். நம்ம அப்படி பண்ணலைன்னா கிணறும் போரும் வத்தி கிடக்கும். கொஞ்சம் தயவுசெய்து பாருங்கள், சரியான இடத்த முடிவு பண்ணி செய்யுங்க. அவசரத்தில் இந்த இடத்துல போட்டுடலாம் அப்படின்னு நீங்களாக முடிவெடுக்கக்கூடாது. எதுக்கு பண்ணுறோமோ அதுக்கு முறை பிரயோஜனமாக இருக்கணும். அதே நேரத்தில் நமக்கு சின்னது வேணுமா பெருசு வேணுமா இடத்த பொறுத்து முடிவு பண்ணணும். 3 ஏக்கருக்கு மேலே இருக்கவங்க பெரிய அமைப்பு போட்டுக்கோங்க. 3 ஏக்கருக்கு கீழே இருக்கிறவங்க ஒன்று நான் முதல் போன பதிவில் சொன்ன மாதிரி குழி எடுத்து வரப்பு அமைக்கலாம், அல்லது இது யூனியன் ஆஃபீஸில் அவங்கள்ட்ட சொல்லி சின்ன பண்ணைக்குட்டை போட்டுக்கலாம். இது ரொம்ப முக்கியங்க.
இனி வரக்கூடிய காலங்களில் டெல்டாவை பொறுத்தளவில் இது மாதிரி சின்ன குளங்களை உருவாக்கிக்கிட்டு அதில் தண்ணீரை சேகரித்து அதுக்கு மூலமாக தண்ணி பாய்ச்சுங்க. முடியும்னா பிளாஸ்டிக் ஷீட் போடுறோம் இல்லைங்களா? பிளாஸ்டிக் ஷீட் போடும்போது ஷீட் போட்டு அதில் தண்ணியை நிற்க வச்சு அதுக்கப்புறம் அதுலேருந்து தண்ணி பாய்ச்சுங்க. மெக்னீசியம் சம்மந்தப்பட்ட உப்புகள் இருக்கிறதா உங்களோட தண்ணீர் பரிசோதனை ரிப்போர்ட்டில் சொல்லப்பட்டிருக்குன்னா அந்த தண்ணீர் பரிசோதனை ரிப்போர்ட்டை அடிப்படையாக வச்சு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தண்ணீரை ஒரு இடத்துல குளத்துல சேகரித்து சேமிச்சுட்டு அதுக்கப்புறம் பாய்ச்சணும். அவசரப்பட்டு கிணத்துக்குள்ளே விட்டேன், கிணத்துலேருந்து பாய்ச்சறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. நிறைய இடத்துல கிணத்துக்குள்ளே விடும்போது நேற்று நைட்டு நீங்கள் சேகரித்து வைக்கிறப்ப 6 அடி உயரத்துக்கு தண்ணின்னு இருக்கும். அடுத்த நாள் காலையில் வந்து பார்க்குறப்ப 2 அடி குறைஞ்சி 4ஆக இருக்கும். 2 அடி தண்ணீர் வேஸ்ட்டுங்க, அடுத்தவங்களுக்கு போயிடும். கரெக்டான உயரத்துக்கு தண்ணியை சேகரிக்கணும். நம்மளோட இதுலேயுமே ஒரு தொட்டி கட்டி அதில் சேகரித்து பாய்ச்சணும். இல்லைன்னா உப்பு தண்ணீரை பாய்ச்ச பாய்ச்ச நெல் வயலில் பாசான் வந்துடும். பாசான் வந்துச்சுன்னா நமக்கு விளைச்சல் போயிடும், வேர் ஓடாது, மூச்சு விட முடியாது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதிரி அமைப்புகளை நம்ம அமைச்சுக்கணும். வேளாண்மை பொறியியல் துறையின் மூலமாகவோ இல்லை பிடிஓ ஆஃபீஸில் கேட்டு அமைக்கணும். ஆனால் அமைக்கிறத சரியான இடத்துல அமைக்கணும். ஒன்று அவங்கள கேட்டுக்கணும், அல்லது நீங்களாக முடிவு பண்ணாலும் போரு கிணறுக்கு மேலே தோண்டணும். தோண்டிட்டு அடுத்த மழை தண்ணீர் நின்று கீழே வத்துனோடனே நீங்கள் உங்கள் போருக்குள்ளே சின்ன கல்லை போட்டு பாருங்கள், சத்தம் கேட்கும். எத்தனாவது செகண்டில் சத்தம் கேட்குதுன்னு பாருங்கள். அந்த அடி ஆழத்தில் தண்ணி இருக்குன்னு அர்த்தம். ஒரு செகண்டுக்கு 20 அடி அந்த ஆழத்தில் தண்ணி இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? பாருங்கள், சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.